Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 11/3/2024 மூன்றாம் பிறை தரிசனமானது வருது. இந்த நாள்ல நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் தெரிஞ்சுக்க வேண்டும். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மாலை வேளையில மேற்கு திசையில அடிவானத்துல அமாவாசையின் மூன்றாவது தினம் சந்திர தரிசனத்தை கண்டு வணங்க வேண்டும். அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றாவது நாள்ல தெரியக்கூடிய நிலவுதான் மூன்றாம் பிறை என்று அழைக்கப்படுகின்றது. இந்த நாள்ல சந்திர தரிசனம் செய்தால் நாம் செய்த பாவங்கள் நீங்கி செல்வங்கள் பெருகும் என்பது ஒரு ஐதீகம். அதிகாலை நேரமானது பிரம்ம வேளையாகவும் மாலை வேளை எப்பொழுதுமே விஷ்ணு வேலையாகும். ஆக மாலை வேளையில மேற்கு திசையில அடிவானத்துல தோன்றக்கூடிய இந்த மூன்றாம் பிறையை கண்டால் பாவங்கள் நீங்கி செல்வம் பெருகுவதோடு மனக்குழப்பங்களும் நீங்குமா. இந்த மூன்றாம் பிறையை கண்டால் சிவபெருமானை தரிசித்த புண்ணியம் கிடைக்கும். சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில இணைவது அமாவாசை திதியாகும். ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாவது நாள் மூன்றாம் பிறை நாளாகும். அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரியாது. ஆனால் மூன்றாம் நாளான துவிதியை திதியில தெரியும் நிலவு ரொம்பவே அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். மூன்றாம் பிறையானது இரவு வருவதற்கு முன்னே, அதாவது மாலை 6:30 மணி அளவுல தோன்றும் பிறையாகும். வானத்தில் சில நொடிகள் மட்டுமே காட்சி தரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை அபூர்வமான தெய்வ தரிசனமாகவே மக்கள் பார்க்கின்றார்கள். இந்த மூன்றாம் பிறை தரிசனம் முற்பிறவி பாவத்தை போக்கும் என்பார்கள். சிவன், பார்வதி, விநாயகர் பெருமான் போன்ற தெய்வங்கள் சூடும் இந்த பிறை தெய்வீக சின்னமாகவும் கருதப்படுகின்றது. காமம், வெகுளி, மயக்கம் இந்த மூன்று குணங்களையும் கடந்தவன் முக்தி அடையலாம் என்பதை நினைவுபடுத்துவதற்காகவே பெரியவர்கள் இதை காண வேண்டும் என்கிறார்கள். சந்திரனின் நட்சத்திரங்களான ரோஹிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவர்கள் தங்களது வாழ்நாள் முழுவதும் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் கண்டால் சந்திரனுடைய பரிபூரணமான அருளை பெறலாம். சந்திரனுக்கும் ஆயுளுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இந்த நாள்ல நாம் என்ன செய்ய வேண்டும்?
சந்திரன் தோன்றுவதற்கு முன்னதாகவே ஒரு தாம்பூல தட்டுல பச்சரிசி அல்லது பச்சை நெல் பரப்பி அதன் மேல ஒரு விளக்கு, அகல் விளக்காக இருக்கலாம் அல்லது காமாட்சி அம்மன் விளக்காக இருக்கலாம். அதுல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு மேற்கு பக்கமாக விளக்கு முகம் வைத்து வெளியில் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்பொழுது இறைவனை மும்மூர்த்தியாகவும் பாவித்து வணங்க வேண்டும். அவர்களிடம், அதாவது பிறையை பார்த்து கையேந்தி வணங்க வேண்டும். தேவைகளை கேட்க வேண்டும். இந்த தேவைகளை கேட்கும் முன் இன்று காலையில் இருந்து ஏதாவது ஒரு உயிருக்காவது தான தர்மங்களை செய்திருக்க வேண்டும். எந்த தெய்வத்திடம் நம் கோரிக்கைகளை கேட்பதாக இருந்தாலும் கையேந்தி கேட்க வேண்டும். அதுவே யாசகம் பெறுவதாகும். அதனால் அடிபணிந்து முழு மனதோடு வணங்க வேண்டும். வணங்கி முடித்த பின் அந்த தீபத்தை ஒரு முறை சுற்றி வந்து வடக்கு நோக்கி விழுந்து வணங்கவும். பின்பு சிறிது தண்ணீர் எடுத்து பூமியில் விட்டு தீபத்தை அணையாமல் நடுவீட்டில் கொண்டு வந்து வைத்து வணங்க வேண்டும். இது போல குறைந்தது 3 சந்திர தரிசனத்தையாவது செய்வது நல்லது. ஆயுளுக்கும் செய்து வந்தால் வீட்டில் வறுமை நீங்கி செல்வ வளமானது பெருகும். திருமணமானவர்கள் தம்பதிகளாக சந்திர தரிசனம் செய்யலாம். திருமணம் ஆகாதவர்கள் பெற்றோர்களுடன் சேர்ந்து மூன்றாம் பிறையை தரிசனம் செய்யலாம். இதனால் குடும்பத்தில் ஒற்றுமையானது பெருகும். மூன்றாம் பிறை பார்க்க முடியாவிட்டால் வீட்டில் சிவ வழிபாடு செய்வதும் சிவன் தலையில் இருக்கக்கூடிய சந்திரனை இன்று மாலை தரிசனம் செய்வதும் சிறப்பு. சந்திரனை தரிசிக்கும் வேளையில கையில் காசை வைத்து மூடிக்கொண்டு வலமாக 3 முறை சுற்றி ஒரு முறை பிறையை தரிசனம் செய்ய வேண்டும். இதனால் பெண்களுக்கு மாங்கல்ய பலம் ஏற்படுகின்றது. மூன்றாம் பிறை நாள்ல சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கும், கண் பார்வை தெளிவாகும். மூன்றாம் பிறையில் சந்திர தரிசனம் செய்து வணங்குவது ஆயுளை விருத்தியாக்கும், செல்வங்கள் வந்து சேரும், பிரம்மஹத்தி போன்ற தோஷங்கள் நம்மை விட்டு விலகும். மூன்றாம் பிறையை தரிசனம் செய்தால் சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தொடர்ந்து மூன்றாம் பிறையை தரிசித்து வருபவர்கள் வாழ்வில் வற்றாத செல்வ வளத்தை பெற்று பிரகாசத்துடன் திகழ்வார்கள். இன்று திங்கட்கிழமை மாலை மூன்றாம் பிறை தரிசனம் வருவது கூடுதலான சிறப்பு. சந்திரனின் இந்த பிறை தரிசனமானது சந்திரனுக்குரிய நாள்ல வருவது இன்னும் சிறப்பு. அதே போல திங்கட்கிழமை சிவபெருமானுக்கும் மிகவும் ஒரு உகந்த நாள். சிவபெருமானின் தலையில் இருக்கக்கூடிய இந்த மூன்றாம் பிறை நிலவுதான் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தின் பிறை நிலவாகும். இந்த மூன்றாம் பிறை நாள்ல பூஜை அறையில ஒரு கண்ணாடியை வைத்துக் கொள்ளுங்கள். கண்ணாடிக்கு வெறும் விபூதியால் 3 பட்டை போட்டு நடுவில் மஞ்சளால் மட்டும் ஒரு பொட்டு வைத்து விடுங்கள். இந்த கண்ணாடிக்கு முன்பு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு வெள்ளை நிற பூக்களால் கண்ணாடிக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அப்படி கிடைக்காத பட்சத்துல பச்சரிசியை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். அர்ச்சனை செய்யும் வேளையில உங்களுடைய செல்வம் பெருக வேண்டும், பண பிரச்சனை தீர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அத்துடன் ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். முடிந்தவர்கள் 108 முறை சொல்லலாம். வீட்டிற்கு வெளியில் வந்து சந்திர தரிசனம் செய்வது ரொம்பவே சிறப்பு. சந்திர தரிசனம் செய்யும் பொழுது கையில் 5 ரூபாய் நாணயத்தை வைத்துக் கொண்டு கைகளை மூடி சந்திர பகவானை வணங்க வேண்டும். இது செல்வ வளத்தை பெருக்கி கொடுக்கும். வெளியில் வந்து சந்திரனை பார்க்கும் பொழுது அந்த சந்திரனுடைய மந்திரம் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை 11 முறை சொல்ல வேண்டும். வீட்டில் பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். இந்த வழிபாடானது செல்வ நிலையை பல மடங்காக உயர்த்தும். அது மட்டுமல்லாமல் முகம் வசீகரம் அடையும், மனக்குழப்பங்கள் நீங்கி செல்வ செழிப்பான வாழ்வானது நமக்கு அமையும். அதனால இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை தவறவிடாதீர்கள். நிச்சயமாக இது நமக்கு நல்ல அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு. மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.